தூள் போடா, இன்னும் யாரு வந்தா தோடு கொடுப்பேன் தூள். போடா பின்ன போட்டி என்ன சொல்லி எடுப்பேன் தூள் போடா.
இது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
இன்னும் யாரு வந்தா தோடு கொடுப்பேன் தூள்.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
கொல்வா மீச அருவா பார்வை ஆறு முகந்தா கைய வச்சா தூள்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஒரு பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
பல்லு கருவ பல்லு மத்த பல்லு சிங்க பல்லு தூள்.
ஏய் இந்த அடி கப்ப கிழங்கு அந்த
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஏ சிங்கம் போல, ஏ சிங்கம் போல கிளம்பி வர்றா செல்ல பெறாண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டா உதையெல்லாம் தாண்டி. ஏ டில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
டாங்கு டாங்கு உன்னை திருப்பி போட்டு வாங்கி. ஏ ஜியா ஜியா ஜின்னுக்கு அவனை சித்தூருக்கு அனுப்பு.
புத்தூர்ரா புத்தூர்ல போய் பாக்க வாங்க போறான். புத்தூர்
சித்தூர்ல இல்ல, சித்தூர்ல அண்ணங்கிறான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏ சியா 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 உனக்கு புத்தூருக்கு அனுப்பு.
வேற வேற வேற.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு என் செல்ஃபி. ஒரு குச்சி
ஒரு ஜன் தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், மோதிரம் போடாத விரலும் இடிபடாத உரலும் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன?
குல்பி வந்து நின்னு என் செல்ஃபி. உன் கூட தான் போட்டோ புடிச்சேன் டச் போன்ல, டச் பண்ணி கொடுப்பேன் நீ போன்ல. உன் கூட தான் போட்டோ புடிச்சேன்.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார் ஜனங்களாம் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க, ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
மண்டி போட வச்சு
போன்ல டச் பண்ணி கொடுப்பேன் நீ மூணுல. தள்ளி தள்ளி போகாதம்மா நில்லு நில்லு, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு.
தள்ளி தள்ளி போவாதம்மா.
என்ன தலைவரே, டீச்சர் நட்டை கலட்டி விட்டு போயிட்டாளா?
டேய், விடிய காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறவனோ பொண்ணு கலட்டி விட்டவனோ ஃபீல் பண்றவனோ நம்ம சங்கத்திலே இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுடா.
நாங்கெல்லாம் பத்து வயசா இருக்கும்போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
சங்க வேலை?
எஸ்.
நமக்கு அதுதான்ப்பா முக்கியம். டேய், இந்த புள்ளைய வாழ்த்தி ஒரு பேனர் அடிச்சு விட்டுறா.
நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் சொல்லு சொல்லு. வந்தா மகால
கிருப்பி எதுவுமே இல்ல,
உப்பு கூட காலி.
ரவையை மட்டும் தண்ணி போட்டு ஏதாவது பண்ணட்டா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
இங்க பாரு, கடலை பிரிச்சு அது கூட எதுவுமே இல்ல, உப்பு கூட இல்ல.
ஃப்ரெஷ் ஸ்டாக் வரும்.
ஸ்டவ் ஆனா வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? சுத்த
ஸ்டவ்ல போய் நாக்க வச்சுக்கலாம்.
ரவையில உப்பு இல்லையே.
உப்பு இருந்தா தானே சாப்பிட முடியும்.
உப்பு இல்லைன்னா எப்படி சாப்பிட?